வணக்கம். இன்றைய செய்திகள். விடுமுறை முடிந்து சொந்த ஊர் சென்றவர்கள் மீண்டும் சென்னைக்கு திரும்பி வர தொடங்கியுள்ளனர். இதனால் இன்று கார், வேன், அரசு மற்றும் தனியார் பேருந்துகளிலும் இருசக்கர வாகனங்களிலும் ஒரே நேரத்தில் சென்னை நோக்கி பொதுமக்கள் வந்ததால் ஜிஎஸ்டி சாலை பெருங்களத்தூர் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் ஊர்ந்தபடியே சென்னைக்குள் நுழைந்தன. அரசு விரைவு பேருந்துகள் மற்றும் ஆம்னி பேருந்துகள் ஒரே நேரத்தில் சென்னை நகருக்குள் வந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. செங்கல்பட்டு அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் காவலர்கள் ஈடுபட்டனர். சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் காணாமல் போன சிங்கம் லயன் சஃபாரி என்ற பகுதியில் இருப்பது ட்ரோன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரவில் வெப் இமேஜிங் ட்ரோன் கேமரா மூலம் தொடர்ந்து ஐந்து பேர் கொண்ட குழு கண்காணித்து வந்தது. லயன் சஃபாரி பகுதியில் இருந்து சிங்கம் தானாகவே உணவுக்காக கூண்டு வந்துவிடும் என்றும் பூங்கா நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. பெங்களூரில் அடுக்குமாடி குடியிருப்பு வழங்குவதாக மக்களிடம் இருந்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வசூலித்து மோசடி செய்த பெங்களூரு தனியார் நிறுவனத்தின் நானூற்று இருபத்தி மூன்று புள்ளி மூன்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஹலசூரில் Ozone Urbana Infra Developers Private Limited நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு வழங்குவதாக கூறி பொதுமக்களிடம் இருந்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய் வசூலித்தது. ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் வீடுகளை வழங்கவில்லை. பொதுமக்களிடம் இருந்து வசூலித்த பணத்தை தனிப்பட்ட நோக்கங்களுக்காக அந்நிறுவனம் பயன்படுத்தியதும் தெரியவந்தது. உலக அளவில் அதிக மீன்பிடித்தலில் இந்தியா இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் உலக மீன் சந்தையில் எட்டு சதவீத பங்களிப்பை இந்தியா அளித்து வருவதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலங்களில் நியாயமான கட்டணங்களுடன் கூடுதல் விமானங்களை இயக்க வேண்டும் என்று விமான நிறுவனங்களை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த பலத்த மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் டார்ஜிலிங்கில் சிக்கியுள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை மீட்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் கீழ் இருபத்தி மூன்று லட்சம் பெண்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலானோர் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தேர்தலில் கட்சிகள் இடையே கடும் போட்டி நிலவிய ஐம்பத்து ஒன்பது தொகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட மசூதியை புல்டோசர் மூலம் இஸ்லாமியர்களை இடித்து அப்புறப்படுத்தியுள்ளனர். அஸ்மோலி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ரயா புஜூர் கிராமத்தில் அந்த மசூதி கட்டப்பட்டிருந்தது. அந்த கட்டடம் சட்டவிரோதமானது என்பதால் அதை இடித்து அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்து அண்மையில் நோட்டீஸ் அனுப்பியது. அதே நேரம் மசூதி கட்டடத்தை தாங்களே இடித்து அப்புறப்படுத்துவதாக தெரிவித்த மசூதி கமிட்டி நான்கு நாட்கள் கால அவகாசம் கோரியது. பின்னர் மசூதி கமிட்டி நிர்வாகிகளே அவற்றை இடித்து அப்புறப்படுத்தினர். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் தொழில்நுட்ப சாதனங்களுக்கு சான்றளிப்பது மற்றும் அது தொடர்புடைய பிற பணிகளை கண்காணிப்பது ஆகியவற்றுக்காக இணைய உதவி தொழில்நுட்ப வலைதளத்தை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் உள்ள உயர்நீதிமன்றங்களில் நீதிபதிகளுக்கு அதிக அளவு பற்றாக்குறை நிலவுகிறது. இருபத்தைந்து மாநிலங்களில் உள்ள முன்னூற்று முப்பது நீதிபதி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் எழுபத்து ஆறு நீதிபதி பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த உயர்நீதிமன்றத்தில் மொத்தம் நூற்று அறுபது நீதிபதி பணியிடங்கள் உள்ள நிலையில் எழுபத்து ஆறு பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.